Hi friends, இன்றைக்கி நண்டு மசாலா எப்படி நல்லா டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்ல பெரிய நண்டாக வாங்கி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கடல் நண்டு வாங்கினா அதில் வந்து சதைப்பகுதி நிறையா இருக்கும். அது மசாலாவுக்கும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா செய்கிறதுக்கு என்னெல்லாம் எடுத்துக்கலான்னு பார்க்கலாம். தக்காளி ஒரு 3 தக்காளி பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சோம்பு ஒரு 2 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4 நம்ம காரத்துக்கு தகுந்தாப்புல, கருவேப்பிலை கொஞ்சம், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் மல்லித்தழை. ஒரு பேன் எடுத்து அதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் சூடான உடனே 2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ நான் சேர்த்துருக்கிற அளவெல்லாம் 1 kg அளவு நண்டுக்கு சேர்த்துருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்ச உடனே அதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாலாம் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், வெங்காயம் இந்த அளவு வதங்கின உடனே அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து நல்லா வதங்கின உடனே நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
நல்லா ஆறின உடனே அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை நண்டில் சேர்த்து எப்படி கிரேவி செய்யலான்னு பார்க்கலாம். ரெடி பண்ணி வச்ச மசாலாவை நம்ம நண்டில் சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்து ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதே பேனில் இப்போ 6 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இஞ்சி கொஞ்சம் இடித்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 4 சேர்த்துருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தில் கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். இப்போ நண்டுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு அரை தக்காளி அளவு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி எடுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அப்போ தான் இந்த டிஷ் வந்து நல்லா டேஸ்ட்டாக வரும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா சேர்த்த நண்டை வந்து இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாய் தூள் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம உப்பு காரம்லாம் சரி பார்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் சரி பார்த்துட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம்.
அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவு திறந்து வச்சு வேக வைக்கலாம். பாதி அளவு இப்போ வெந்துருச்சு. நண்டை மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் லேசாகவே மிக்ஸ் பண்ணணும், இல்லாட்டி அது உடஞ்சிரும். இப்போ நம்ம இன்னொரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நண்டு மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதில் கடைசியாக கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ட்ரை கிரேவியாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக வேணாலும் அந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ட்ரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வேறு ஒரு நல்ல டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம்.